ஒண்ணு, ஒரு இடம். அப்போ நீங்க தமிழ், நீங்க வந்து இந்திய வந்து இந்தி சமஸ்கிருதம் மக்களிடம் நீங்க புழுக்கத்துல வைப்பீங்க, ஆனா தமிழ்னு கத்துக் கொடுக்க மாட்டீங்க. நான் திருப்பி சொல்றேன், நான் யாரையும் விமர்சிக்கிறதுக்காக சொல்லல. ஒரு மொழியை கற்ற வையுங்கள், இல்லை என்றால் அந்த மொழியை தடை செய்யுங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு மொழியை எங்களை கத்துக்க வை. அப்படி ஒண்ணு கத்துக் கொடுக்க முடியாது, மூன்றாம் மொழியை கத்துக்க கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த மொழியை தமிழ்நாட்டை தடை செய். நான் நியாயமா பேசுறேன் எனக்கே தெரியல, ஆனா இருந்தாலும் என்னுடைய ஆதங்கத்தை நான் சொல்றேன். ஒரு மொழியை கத்துக்க விடு, இல்லை தடை செய். அவன் என்ன பேசுறான், என்ன பூஜை பண்றாங்கன்னே புரிய மாட்டேது. அப்புறம் எதுக்கு அந்த மொழி? இதுதான் நாங்க சமஸ்கிருதத்துக்கு மட்டும் இல்லம்மா, எந்த மொழிக்கும் நான் எதிரிகள் கிடையாது, எந்த மொழிக்கும் எதிரிகள் கிடையாது. எங்களை கத்துக்க விடுங்க, எங்களை கத்துக்க விடுங்க. ஏதோ சொல்லுவாங்க சிபிஎஸ்சியா, அந்த ஸ்கூல்ல மட்டும் தான் ஹிந்தி கத்துக் கொடுக்குறாங்களாம். இருக்கப்பட்டவங்க ஹிந்தி கத்துக்கணும், சமஸ்கிருதம் கத்துக்கணும், ஸ்போர்ட்ஸ் கத்துக்கணும், எல்லாம் கத்துக்கணும். இல்லாதவன் வேடிக்கை பார்க்கணும். என்ன உலகம் இது, என்ன நியாயம்? அதுக்கு தான் சொல்றேன், சமஸ்கிருதம் கோவில்ல செய்யுங்க, பாடுங்க. அது பாடுறது எங்களுக்கு தெரியறதுக்கோசம் எங்களுக்கு கத்துக் கொடுங்க என் பிள்ளைங்களுக்கெல்லாம்.